பிரதீப் ரவீந்திரன் பிரான்சிலிருந்து இந்த அன்னதான உணவினை அவர்கள் வழங்கி வைத்திருக்கின்றார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் குமுளமுனைக்கு அருகிலுள்ள மிகவும் வறுமைக்கு உள்ளாகின ஒரு நேரம் கூட உணவு உண்ண முடியாது கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த உறவுகளை பாருங்கள். இவர்களுக்கு இந்த உணவை வழங்கி வைத்திருக்கின்றார். அந்த நல்ல உள்ளத்துக்கு என் கோடான கோடி நன்றிகளும் பாராட்டுகளும்.
என்ன எங்களை போல் ஏழைகளுக்கு இன்னைக்கு பசி ஆத்துறாங்கன்னு சொல்லுவோம். வேறு என்ன?
இந்த உணவு அன்னதானம் கொடுத்ததுக்காக உங்களால் இந்த கொஞ்சம் பிள்ளைகளாவது பசியாடுறாங்க, அதுக்காக நன்றி.
நாங்கள் கஷ்டப்பட்ட நாங்கள் வயது போன நாங்கள், எனக்கு கண் பார்வை இல்லை, கால் நடக்க மாட்டேன், வீட்டோட தான் இருக்கிறேன். பிள்ளைகள் தான் பார்த்து ஏதோ தனியாக தனியாக தருதுவேன். இந்த உதவியை செய்த தம்பியாக்களுக்கு பெரிய ஒரு எங்களுக்கு கடமைப்பட்டிருக்கபடியாக பெரிய ஒரு நன்றி. ஆனால் இனிமேலும் கொண்டு நீங்கள் எங்களுக்கு இப்படி ஒரு உதவியை செய்வீங்க என்று நான் ஆவலோடு நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். உங்களுக்கு இவ்வளோ உதவி செய்தவங்களுக்கு நன்றி.
என்னென்னு சொன்னால் எங்களால் எந்த அளவு தான் எங்களால் உதவி செய்யணும். நாங்களும் சின்ன சின்ன சிறிய குடும்பங்கள் இருக்கிறோம். அவங்கள போல ஒரு போன்ற அம்மாக்களுக்கு எங்களால் உதவி செய்ய இயலாத ஒரு தன்மை இந்த எங்களோட ஒரு கிராமத்தில். காரணம் என்னென்னு சொன்னால் எங்களுக்கு உழைப்புன்றது இங்கே குறைவான ஒரு செயல். அதனால் எங்களோட உழைப்பை நாங்கள் பார்க்குறதா, எங்களுக்கு நாங்கள் சாப்பாடு செய்கிறதா, இவங்களுக்கு உதவி செய்கிறதா எங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம். அப்போ நாங்கள் அப்படி கொடுக்கக்குள்ள எங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது. உண்மையிலே எங்களுக்கு ஒரு உதவி ஒன்று தேவைன்றதை நாங்கள் உங்கள்கிட்ட ஒரு பணிவாக நாங்கள் கேட்குறோம்.
வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா, உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீந்து போகும். தென்னத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.